Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு எப்படி ஒரு டேஸ்டியான ரெசிபி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நல்ல பிஞ்சி கத்திரிக்காவை பார்த்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நீள வாக்கில் முழுதும் பிரியாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ண கத்திரிக்காவை கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணியில் ஊற வச்சோன்னா நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். பொதுவாக கத்திரிக்காய்னாலே பல பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மெத்தடில் கத்திரிக்காய் கிரேவி செஞ்சு பாருங்கள், பிடிக்காதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண் சட்டியில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போதில் இந்த கத்திரிக்காயோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கூடவே கொஞ்சமாக மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், பட்டை ஒரு சின்ன துண்டு, பிரிஞ்சி இலை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் பாதி வதங்கினதும் இதில் வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வதங்கும் போச்சிலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா பெரட்டிட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்துட்டு மற்ற மசாலாக்கெல்லாம் சேர்க்கலாம். இப்போ கத்திரிக்காய் பாதி அளவு வெந்திருக்கும், எண்ணெயிலே வதக்கிருக்கோம். இது வரைக்கும் தண்ணி சேர்க்கல. இப்போ இதில் தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், காஷ்மீரி மிளகாத்தூளும் தனியாக சேர்த்துருக்கேன், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இத்தனையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி விழுதாக சேர்த்துருக்கேன். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா பெரட்டிட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். ஏற்கனவே பாதி வெந்திருக்கும். இனிமேல் இந்த தக்காளி விழுதோடு சேர்த்து மிச்சமும் நல்லா வெந்துடும். இப்போவுமே இந்த கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதோட டேஸ்ட்டை இன்னும் அதிகரிக்கிறதுக்கு இதில் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கத்திரிக்காவோட இந்த புளித்தண்ணி சேர மோச்சில் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே நம்மளோட கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிரும். எனக்கு மல்லி இலை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை இலை தூவி இறக்கியிருக்கேன். நீங்கள் மல்லி இலை இருந்தால் இந்த டைமில் மல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எது கூடயும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா வந்து நான் என்னோடய ஃபேமிலிக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள்னால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணலாம்.